ஹலோ மக்களே, நீங்க தங்கம் வாங்கணும்னு ஒரு பிளான்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி இருக்கு. இது தங்கம் வாங்குறவங்களுக்கு ஒரு பக்கம் ஷாக்கிங்கா இருந்தாலும் இன்னொரு பக்கம் ரொம்பவே சந்தோஷமான செய்தி. தங்கத்தோட விலை வரலாறுல இல்லாத அளவுக்கு பயங்கரமா சரிஞ்சிருக்கு. வாங்க, இந்த மெகா சரிவை பத்தி இன்னும் விரிவா பார்க்கலாம்.
அடேங்கப்பா, ஒரே நாள்ல ஒரு பவுன் தங்கத்தோட விலை ₹7,600 குறைஞ்சிருக்கு. இது ஏதோ சின்ன சரிவில்ல, ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி. கொஞ்ச வாரமா மின்னல் வேகத்துல ஏறிட்டே இருந்த தங்க விலை இப்போ திடீர்னு தலைகீழா மாறியிருக்கு.
சரி, இந்த சரிவோட உண்மையான தாக்கம் என்னன்னு நம்பர்ஸ்ல பார்த்தாதான் நமக்கு முழுசா புரியும். ஒவ்வொரு கிராம்லயும் பவுண்ட்லயும் இந்த மாற்றம் எவ்வளவு பெருசுன்னு இப்ப நம்ம பார்க்கலாம் வாங்க.
நாம நகையா வாங்குற 22 கேரட் தங்கம் இருக்கே, அது ஒரு கிராமுக்கு ₹950 குறைஞ்சிருக்கு. எப்படா விலை குறையும்னு ரொம்ப நாளா காத்துட்டு இருந்த பல பேருக்கு இது உண்மையிலேயே ஒரு பெரிய நிம்மதியே கொடுத்திருக்கும்.
ஆனா நில்லுங்க, இந்த விலை வீழ்ச்சி ஒரே நாள்ல நடந்த விஷயம் இல்ல. இது கடந்த 3 நாளா தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அதோட மொத்த தாக்கத்தை பார்த்தா உண்மையிலே நீங்க ஆச்சரியப்பட்டு போவீங்க. அடுத்து நீங்க பார்க்க போற நம்பர் இந்த சரிவோட தீவிரத்தை உங்களுக்கு நல்லாவே உணர்த்தும்.
கேக்க ரெடியா? வெறும் 3 நாள்ல ஒரு பவுனுக்கு கிட்டத்தட்ட ₹22,800 குறைஞ்சிருக்கு. இது சும்மா ஒரு விலை மாற்றம் இல்ல, இது ஒரு வரலாற்று சரிவுனே சொல்லலாம். கல்யாணம், காது குத்துன்னு தேவைகளுக்காக தங்கம் வாங்க காத்துட்டு இருந்தவங்களுக்கு இது எவ்வளவு முக்கியமான ஒரு தருணம் பாருங்க.
இப்ப இருக்கிற விலைய பாருங்க. ஒரு கிராம் 13,950 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 1,11,600 ரூபாய்க்கும் வந்திருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இருந்த விலையோட இதை ஒப்பிட்டு பாருங்க. எவ்வளவு பணத்தை மிச்சப்படுத்தலாம்னு உங்களுக்கே புரியும். தங்கம் வாங்குறவங்களுக்கு இது ரொம்பவே சாதகமான ஒரு நிலைமை. சரி, இப்போ எல்லாருடைய மனசுலயும் வர அடுத்த கேள்வி இதுதான். ஏன் தங்கம் திடீர்னு இவ்ளோ பெரிய சரிவை சந்திச்சது? இதுக்கு பின்னாடி இருக்கிற உலகளாவிய மற்றும் நம்ம உள்ளூர் காரணிகள் என்னென்ன?
இதுக்கு ரெண்டே ரெண்டு முக்கிய காரணங்கள் இருக்கு. ஒன்னு, இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல தங்கத்தோட விலை தொடர்ந்து குறைஞ்சிட்டு வருது. ரெண்டாவது, அதே சமயத்துல நம்ம இந்தியா பங்குச் சந்தைகள் நல்லா ஏறிட்டு இருக்கு. பொதுவா ஷேர் மார்க்கெட் மேல போகும்போது முதலீட்டாளர்கள் தங்கம் மாதிரியான பாதுகாப்பான முதலீடுகள்ல இருந்து பணத்தை எடுத்து பங்குச் சந்தையில போடுவாங்க. இந்த ரெண்டு காரணிகளும் ஒன்னா சேர்ந்ததால தான் இந்த பெரிய சரிவு ஏற்பட்டிருக்கு.
இந்த சூழ்நிலையில நிபுணர்கள், அதாவது நகைக்கடை உரிமையாளர்கள் என்ன சொல்றாங்க? இந்த விலை சரிவை நாம எப்படி பார்க்கணும்? அவங்க வாடிக்கையாளர்களுக்கு என்ன அட்வைஸ் பண்றாங்க? வாங்க கேப்போம்.
நகைக்கடை உரிமையாளர்கள் ரொம்ப தெளிவா சொல்றாங்க, தங்கம் வாங்க இதுதான் சரியான டைம். இதை விட இன்னும் விலை குறையும்னு காத்துட்டு இருந்தீங்கன்னா கடைசில ஏமாற்றம் தான் மிஞ்சும். அவங்களோட அனுபவத்துல இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு ரொம்ப அரிதா தான் வரும்னு உறுதியா சொல்றாங்க.
சுருக்கமா சொல்லணும்னா, நிபுணர்களோட ஆலோசனைப்படி இது ஒரு பொன்னான வாய்ப்பு. அதாவது தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க தவற விடவே கூடாத ஒரு சாதகமான நேரம் இது. அப்போ இந்த வாய்ப்பு எவ்வளவு காலத்துக்கு நீடிக்கும்? அடுத்து வர்ற நாட்கள்ல தங்கத்தோட விலை எப்படி இருக்கும்? நாம அவசரமா முடிவெடுக்கணுமா?
நகைக்கடை உரிமையாளர்களோட கணிப்புப்படி இந்த வாரம் முழுக்க விலையில ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். ஆனா அடுத்த வாரத்திலிருந்து விலை மறுபடியும் உயரத்தான் அதிக வாய்ப்பு இருக்காம். இதோட அர்த்தம் என்னன்னா, இந்த வாய்ப்பு அதிக நாள் நீடிக்காதுங்கிறது தான்.
ஆக வரலாறு காணாத இந்த விலை சரிவு, நிபுணர்களோட அறிவுரை, அப்புறம் இந்த வாய்ப்பு கொஞ்ச காலம்தான் இருக்குங்கிற கணிப்பு, இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது கேள்வி உங்ககிட்ட தான். இந்த பொன்னான வாய்ப்பை நீங்க பயன்படுத்த போறீங்களா? யோசிச்சு முடிவெடுங்க.